ஓம் சாந்தி.
மிக மிக சுவையாக இருக்குது.
நன்றி நன்றி.
வணக்கம். satveega samayal என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்று நாம் திருநெல்வேலி அல்வா தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதன் செய்முறையை விளக்குவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் பிரம்மா குமார் சகோதரர் செல்வராஜ் அவர்கள். இவர் கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். கடந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக தன்னை இந்த இறை சேவையில் முழுமையாக அர்ப்பணித்துள்ளார். நேர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக அவரை அன்போடு வரவேற்கின்றேன். வணக்கம் பிரதர்.
வணக்கம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பிரதர்.
சொல்லுங்க சிஸ்டர்.
பிரம்மா குமாரிகள் இயக்கத்தோட அறிமுகத்தை கொஞ்சம் நேர்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவசியம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது கூட. இது பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சிந்து ஹைதராபாத்னு சொல்லக்கூடிய தற்பொழுது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் தாதா லேக்ராஜ் மூலமாக இது ஆரம்பிக்கப்பட்டது. குறுகிய அளவில் ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் கடந்த எண்பத்தி நாலு ஆண்டுகளில் இன்றைக்கி லட்சோப லட்சம் மக்கள் இதை வந்து பின்பற்றி வராங்க. முதல் பதினான்கு வருடங்கள் அந்த முப்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது வரைக்கும் பாகிஸ்தானில் இருந்தாங்க. அப்போது ஒன்றிணைந்த பாரதமாக இந்தியாவாக இருந்தது. சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருடம் மே மாதம் மவுண்ட் அபு வந்து சேர்ந்தாங்க எல்லாருமே. பாகிஸ்தான் சிந்து ஹைதராபாத்லேருந்து கராச்சி, கராச்சியிலேருந்து ஐம்பதாவது வருடம் மவுண்ட் அபு வந்தாங்க. ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பிறகு வெளி பிராந்தியங்களில் வெளி மாநிலங்களில் இதனுடைய கிளை நிலையங்கள் பரவி ஐம்பத்தி ரெண்டு முதல் இன்றைய நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கிளை நிலையங்கள் நூற்றி முப்பத்தி ஏழு நாடுகளில் ஆயிரக்கணக்கான கிளை நிலையங்களோடு இயங்கி வருது. ஐக்கிய நாடுகள் சபையில் அரசு சார்பில்லாத அமைப்பில் அங்கம் வகிக்கிறது. இதில் ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடின்றி சின்ன வயது முதல் பெரியவர்கள் வரை எவ்வயதினரும் புரிந்து கொள்ளக்கூடிய வயதுடையவர்கள் அனைவருமே இந்த ராஜயோக தியானத்தை வந்து கற்றுக்கொள்ளலாம். தினசரி காலை மாலை இந்த ராஜயோக தியானத்தையும் வகுப்பையும் பயின்று வருகிறவர்கள் பதினான்கு லட்சத்துக்கு மேலே இருக்காங்க. இதனுடைய பாடத்திட்டங்களை முடித்தவர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. தினசரி தங்களது வாழ்க்கையில் ராஜயோக தியானத்தை கடைபிடிப்பவர்கள் லட்சோப லட்ச மக்கள் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க சிஸ்டர்.
ஓகே பிரதர், ரொம்ப தெளிவான அறிமுகம் கொடுத்தீங்க.
நல்லது சிஸ்டர்.
இப்போ நேயர்களுக்காக அல்வா செய்ய ரெடியாக இருக்கீங்க.
ஆமாம் சிஸ்டர். Ready sister. முதல்ல தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன்.
திருநெல்வேலி அல்வா செய்ய தேவையான பொருட்கள்: அரை மணி நேரம் ஊற வைத்த சம்பா கோதுமை ரவை ஒரு கப், சீனி மூன்று கப், நெய் ஒரு கப், முந்திரி பருப்பு தேவையான அளவு.
இது சம்பா கோதுமை. முழு கோதுமையும் பயன்படுத்தலாம். இப்போ நான் சம்பா கோதுமை ரவையை வந்து பயன்படுத்தியிருக்கேன். முழு கோதுமைன்னா நம்ம ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும் பால் எடுக்கிறதுக்காக. சம்பா கோதுமைன்னா அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். இது ஒரு கப்பு சம்பா கோதுமை முழுசோ ரவையோ ஒரு கப்பு இல்லை ஒரு அரை கிலோ வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு ஏழு மடங்கு பால் எடுக்கணும். தண்ணியை சேர்த்து அது வந்து சக்கையாக வரணும். பால் எடுத்த பிறகு இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. புளிக்கணும் பால் உங்களுக்கு. மூணு மடங்கு ஜீனி, அதே போல் ஒரு கப்பு நெய் தேவைப்படும் இதுக்கு அதிகமாக. முந்திரி பருப்பு எப்போதும் போல். கலர் நம்ம இப்போ சேர்க்க போகிறதில்ல. இப்போ இது வந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு பால் எடுத்து புளிக்க வச்சிடணும் ஆறு மணி நேரம். இந்த புளிப்புத்தன்மை வந்தால் தான் திருநெல்வேலி அல்வா டேஸ்ட் வரும் உங்களுக்கு. புளிச்ச பிறகு இந்த அடியில் பால் தங்கிடும். நம்ம புளிச்ச தண்ணியை இப்படி தனியாக எடுத்துடணும். புளிச்ச தண்ணியை எடுத்துட்டு மேலால் எடுத்துட்டு இந்த தண்ணியை வந்து தேவையில்லாத தண்ணி பாகு வைக்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாலில் ஏழு மடங்கு பால் எடுத்திருக்கோம் இல்லையா, நம்ம அல்வா கிண்டும் போது ஏழு மடங்கு பால் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் அதில் ஒரு மூணு மடங்கு குறைச்சிட்டு ஒரு நாலு ஆளாக்கு மட்டும் புது தண்ணி சேர்த்துக்கணும். இது நம்ம ஃப்ரெஷ் தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா அந்த புளிப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் புளிப்பு இருக்கணும். நான் மொத்த புளிச்ச தண்ணியோட பால் பண்ணோம்னா அல்வா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மேலால் இப்போ இது கட்டி பால் உங்களுக்கு இந்த தண்ணி இங்கே வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஆரம்பிப்போம். கலர் நம்ம வந்து இயற்கையான கலர் தான் இப்போ நம்ம கொண்டு வர போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுப்போம். நம்ம பற்ற வைக்கும்பொழுது இறைவனையும் கூடவே நாம் அவரையும் வரவேற்றுப்போம். இறைவனே, பகவானே, இந்த காரியத்தை நான் ஆரம்பிக்க போகிறேன், உங்களுடைய நினைவில் நீங்களும் கூட இருந்து இந்த காரியத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு நினைவு தான். கூட கூடவே நம்ம வேலையிலையும் கவனம் இருக்கணும், நினைவுகளையும் எண்ணங்களையும் சிரேஷ்டமாக்கிட்டே இருக்கணும். இப்போ இது கலர் வரட்டும் ஒரு நிமிஷம்.
நம்ம செயற்கை கலர் சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம சட்டியை பற்ற வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நம்ம தியானம் பண்ணிகிட்டு இருந்தாலே போதும். கலர் அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ரெட் கலர் வந்தவுடனே நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்ல கலர் வந்திருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் கலர் வரட்டும். இது நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னா கலர் வர லேட் ஆகும். மொத்த ஜீனியும் நம்ம கலர் பண்ணோம்னா பாறை மாதிரி ஆகிடும் ஜீனி. இல்லை கொஞ்சமாக நடுவில் உள்ளது மட்டும்தான் ஃப்ளேம் வந்து தீ நடுவில் தான் இருக்குது. அதனால் நடுவில் உள்ள இதை மட்டும் நம்ம கலர் பண்ணிக்கிட்டாலே போதுமானது. அழகாக கலர் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த ரெட்டிஷ் கிடைக்கட்டும் நமக்கு. இந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும் கிண்ட கிண்ட. இப்போ கலர் தெரியுதா சிஸ்டர் உங்களுக்கு? இன்னும் கொஞ்சம் ரெட்டு வந்துருச்சுன்னா நம்ம பால் ஊற்றினோன்னே திரும்ப வெள்ளையாயிடும். ஆனால் பழையபடி ரெட் கலர் கிடச்சிரும் நமக்கு. உங்களுக்கு நல்லா கலர் வந்துருச்சு சிஸ்டர். இப்போ நான் இந்த புளிச்ச தண்ணியை தேவையான அளவு இதில் விட்டுக்கிறேன். இது இதாகும் நினைக்க வேணாம். கொஞ்சம் நேரத்தில் இது சூடு ஏற ஏற ஜீனி நல்லா கரைஞ்சிடும் உங்களுக்கு தானாகவே. அந்த ஹீட்டுனால இப்படி தெரியுது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் நேரத்தில் அதுவாகவே கரைஞ்சிரும். இப்போ நான் இது காட்டுற பாரு, இந்த பால் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு. இதில் தண்ணி போதும். நம்ம வடிகட்டின பால் அடியில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதை வந்து நல்லா நாம் எடுத்து கொடுத்துக்கணும் உங்களுக்கு. இந்த பால் கொஞ்சம் புளிச்சு இருந்ததுன்னா நல்லது. உங்களுக்கு புளிப்புத்தன்மை வரலை உடனே பண்ண போகிறீங்கன்னா ஒரு ரெண்டு சொட்டு லெமன் விட்டுக்கலாம். அப்போன்னா இந்த பாகு என்ன ஆகுன்னா ஜீனி பாகு முருகாது, அப்படியே நல்லா பளபளப்பு கிடைக்கும். நம்ம இப்போ லெமன் விடலை, கலர் வந்துருச்சு. இதுவும் நல்லா பால் ஒட்டாம வந்துருச்சு உங்களுக்கு. ஜீனி கரைஞ்சோடனே நம்ம பாலை விட்டுடலாம். நான் பாலை விட்டுட்டோம்னா அந்த சூட்டுக்கு பால் அடியில் தங்க ஆரம்பிச்சிடும். இந்த கோதுமை பாலுங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ஒரு நிமிஷம் விட்டாலும் அடி பிடிச்சிடும். ஜீனி நல்லா கரைஞ்சிச்சு பாருங்க சிஸ்டர். கரைஞ்சா கலர் இப்போ உங்களுக்கு ரெட்டாக தெரியுதா? இது வந்து கேரமல் சொல்லுவோம் நாம். ஜீனியை வந்து இந்த மாதிரி கேரமல் பண்ணிக்கிட்டோம்னா அந்த கலர் வந்து கிடைச்சிடும். நம்ம கலர் சேர்க்கணுங்கிற அவசியமே இப்போ கிடையாது அல்வா செய்கிறதுக்கு. இப்போ நல்லா அழகாக கரைஞ்சிடுச்சு ஜீனி உங்களுக்கு. நம்முடைய சொந்தக்காரங்களுக்கு செய்கிறோம், மகன் மகனுக்கு செய்கிறோம், பேரனுக்கு செய்கிறோம் அப்படின்னு ரொம்ப அன்போடும் பாசத்தோடு செய்கிறதுனால சாமான பழசு போட மாட்டாங்க. ஆனால் செய்ய வரலை, தெரியலை, அதனால் என்ன பண்ண, நம்ம செய்கிறத விட செய்து வேஸ்ட் ஆகிடுது. அல்வா அடி சட்டி பிடிச்சிடும் ரொம்ப பேருக்கு.
செட்டாக அந்த பதம் தெரியாதனால பயம், எதுக்கு ஐம்பது கிராம் நூறு கிராம் அரை கிலோ க அல்வா வாங்கிடுவோன்னு நினைக்கிறாங்க. அதை விட நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். பொங்கிடுச்சா சிஸ்டர்? அந்த பொங்கிடுச்சுனாலே அந்த நல்லா கரைஞ்சிடும்னு அர்த்தம் உங்களுக்கு. இப்போ நான் சிம் பண்ணியிருக்கேன், ஏன்னா நான் பால் விட போகிறேன். ஜீனி நல்லா கரைஞ்சி ரெட் கலரில் இருப்பாரு. இதுதான் அல்வா கலரு. இப்போ நம்ம பால் ஊற்றணுன்னு வெள்ளையாயிடும். ஆனால் கடைசியில் திரும்ப இந்த கலர் உங்களுக்கு கிடச்சிடும். உங்களுக்கு இந்த பாலை கலக்கிட்டு விடும். ஒரு நிமிஷம் இருங்க, கரைச்சிக்கிறேன். ஏன்னா அடியில் வந்து செட்டாகி இருக்கும். இந்த கரண்டியை வச்சு நம்ம அப்படியே அதை எடுத்து விட்டோம்னாக்க போதுமானது. அதை ஊற்றுங்க சிஸ்டர்.
பொதுவாக அல்வானாலே கோதுமையில செய்வாங்க, நீங்கள் இந்த சம்பா ரவையில செய்றீங்களே.
ஆ அதே தான் சம்பா கோதுமை தான். நான் அப்படியே உடச்சி அதை பால் எடுத்திருக்கேன், வேலை ஈஸிக்காக. எல்லாத்தையும் ஊற்றிடுங்க சிஸ்டர். ஊற்றிட்டு அதில் பாதி தண்ணி அந்த சட்டியில் ஊற்றி ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று, அதனால கலக்கி ஊற்றுங்க. இப்போது போதும் சிஸ்டர். ம் இப்போது இது ஒரு பத்து நிமிஷத்தில் இறுக ஆரம்பிச்சிடும். பால் ஊற்றிட்டோம், கலர் மாறிட்டு பாருங்கள் பழையபடி. ஆனால் திரும்ப கடைசி வரும்போது அதே சிகப்பு கலர், அதே ரெட் கலர் வந்து இதில் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த பிடிக்குது பார்த்தீங்களா? அந்த பிடிக்காமல் மட்டும் கவனம் கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்கள், சல்வாவும் நல்லா ரெடி ஆகிட்டு வருது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நெய் விடுங்க ஒவ்வொரு ஸ்பூனாக. நெய் நம்ம பிடிக்காமல் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணால் போதுமானது. நடுவில் நம்ம கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு. ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க சிஸ்டர். இது ஒரு நிமிஷத்தில் விட்டு உள்ளே இழுத்துக்கிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு விடுவோம். உள்ளே இழுக்க இழுக்க நம்ம விடலாம். அதிகமாக விடணும்னு அவசியம் இல்லை. கடையில் க பண்ணுற மாதிரி கக்கணுங்கிற அவசியம் இல்லை. தேவையான நெய் விட்டாலே போதும், அல்வா ரொம்ப பிரமாதமாக வந்துடும் உங்களுக்கு.
ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் கிண்டுறதுல தான் பக்குவம் இருக்கு.
ஆமாம், அந்த கிண்ட அதான் நம்ம கிண்டணும்னா அழுத்தி கிண்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம அடி பிடிக்கக்கூடாது. இந்த சத்தம் கேட்குதா உங்களுக்கு லேசா? இது உட்காந்துருச்சுனாக்க அந்த க கறி பிடிச்சிடும். கறி பிடிச்சிருச்சுன்னா அந்த கருப்பு மேலே வரைக்கும் அந்த வாசனை வந்துடும். அதனால சைடில் நம்ம இங்கே இங்கே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தீ வந்து நடுவில் தான் இருக்குது. இல்லை நடுவில் இப்படி வச்சு பாரு, நான் வந்து அழுத்தெல்லாம் இல்லை, இப்படி பண்ணாலே வந்து போதுமானது. கிண்டுறதுக்கு பயந்துட்டு தான் எல்லாம் யோசிக்கிறாங்க, அடி பிடிச்சிரும், செட் ஆகிடும், பதம் தெரியாது, பக்குவம் வராதுன்னு. அப்படிலாம் இல்லை. எல்லாருமே சுலபமான முறையில் அழகாக செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆசை வந்துடும். இவ்வளோ ஈஸியை போய் இவ்வளோ விலை கொடுத்து நம்ம வெளியில் வாங்குறோமே அப்படின்ட்டு. நம்ம பிடிக்குது பிடிக்கிற நேரத்தில் அப்பப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க லேசாக. ஒரு கப்பு கோதுமைக்கு ஒரு கப்பு நெய் போதுமானது. ஒரே நேரத்தில் விட வேணாம், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டுக்கிட்டால் போதுமானது. கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்கள், இறுகி இருக்கா? இந்த பக்குவம் போதுமானது. இப்போ தொண்ணூறு சதவீதம் அல்வா தன்னுடைய நிலையை அடைஞ்சிட்டு கொஞ்சம் ஏலக்காவும் ஜாதிக்காவும் மட்டும் போட்டுப்பதில் இறக்கி வச்சுட்டு போட்டுக்கலாம். இதில் குழந்தை பருவம் இருக்குது, அல்வாவில் குழந்தை பதம் இருக்குது, இளமை பதம் இருக்குது, வயோதிக பதம் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டுங்க சிஸ்டர். இப்போ இது இருக்கிறது இளமை பதத்தில் இருக்குது. இந்த சூடில் இருக்கிற அல்வா ஆறுனா எப்படி வருங்கிறத இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி புத்தியால் நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும், அது பார்க்கணும். இவ்வளோ சூடில் இந்த அல்வா ஆறுனா இவ்வளோ கெட்டியாக இருக்கும், புத்தியால் பார்த்துட்டு அதுதான் ஞானம் வேணும். இப்போ தியானம்ங்கிறது எங்கெங்கெல்லாம் நமக்கு உதவுது பாருங்க. அதனால தான் இது கொஞ்சம் இன்னும் நமக்கு இறுகணும் கிண்டணும்னா ஆறுன பிறகு சட்டி விட்டு கரண்டி எடுக்க முடியாது, அல்வாவும் எடுக்க முடியாது. காங்கிரீட் போட்ட கணக்கு அவங்களுக்கு ஒன்றா செட் ஆகிடுதுல உங்களுக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் நாம் கிண்டுவோம். கொஞ்சம் நெய் விடுங்க. இந்த சுருண்டு வரதை காட்டுறேன். பதம் தான் முக்கியம் உங்களுக்கு. ரெண்டு மடங்கு விட்டால் தான் நெய் கக்கும் உங்களுக்கு. இது போட்டுருங்க. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம் முந்திரி பருப்பு நிறைய போடணும்னு இல்லை, விருப்பம் இருந்தால் நிறைய போட்டுக்கலாம். அது அல்வா சாப்பிடும்போது கடித்து சாப்பிட நமக்கு நல்லா இருக்கும். நெய் மிதக்க ஆரம்பிச்சிச்சா ஒட்டுதா பாருங்கள், சுத்தமாக ஒட்டாமல் சுருண்டு வருது பாருங்கள். இவ்வளோதான் சிஸ்டர் பதம். இதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆஃப் பண்ணிடலாம் உங்களுக்கு. ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் ஜாதிக்காய் தூள் மட்டும் போட்டால் போதுமானது. பாரு சுடவே இல்லை, நான் சட்டி கையில் தான் பிடிச்சிருக்கு, துணியும் பிடிக்கல பாருங்கள். துணி ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம இவ்வளோ நேரம் கிண்டி இருக்கோம், சுடலை உங்களுக்கு. கீழே தான் சூடு இருக்குது உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி கடாய் ஜாமான் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. சாதனங்கள் இல்லைனாக்க நமக்கு பக்குவமும் கரெக்டாக வராது. ரொம்ப அழகாக வந்துருச்சு. சுட சுட மணமான அல்வா தயாராகிடுச்சு சிஸ்டர். ஓகே, இது ஜாதிக்காயும் ஏலக்காயும் கலந்து வச்சுருக்கேன். இறக்குன பிறகு போட்டால் தான் அந்த வாசனை வந்து நிற்கும் அப்படியே உங்களுக்கு. ஜாதிக்காய் பவுட்ரு போடுறது செரிமானத்துக்காக. ஏன்னா இது கொஞ்சம் நிறைய நெய் விட்டுருக்கிறதுனால நல்லா செரிமானம் ஆகணும் இல்லையா? அதனால் ஜாதிக்காய் பவுடர் ஏலக்காய் பவுடர் நம்ம போட்டுக்கணும்.
ஓகே
போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அல்வா தயார்.
பிரதர், ரொம்ப அழகாக தயாராகிருச்சு. பார்க்கவே சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு உங்களோட ஸ்பெஷலான இந்த திருநெல்வேலி அல்வா சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க, ரேகா சகோதரி. அவங்கள welcome பண்ணலாங்களா?
ஆ சார் கூப்பிடலாம் sister.
Om Shanti.
Welcome sister. Om Shanti.
Om Shanti. Shanti.
Halwa taste பண்ணி சொல்லுங்கள் சிஸ்டர்.
ஓகே.
ஊதிட்டு லேசாக டேஸ்ட் பண்ணுங்கள்.
ம், சூப்பரா இருக்கு அல்வா. மிக்க நன்றி சகோதரர் அவர்களுக்கு.
சந்தோஷம் சிஸ்டர், சந்தோஷம் சிஸ்டர்.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
நன்றி சகோதரி. பிரதர், இன்னைக்கு நேர்களுக்காக மிக அருமையான சுவையான திருநெல்வேலி அல்வா செஞ்சு காமிச்சதற்காகவும் உங்களுடைய மிக சிறந்த அனுபவங்களை நேர்களுக்கு ஷேர் பண்ணதற்காகவும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி சிஸ்டர், வணக்கம்.
திருநெல்வேலி அல்வா செய்முறை: சம்பா கோதுமையை அரை மணி நேரம் ஊற வைத்து பால் எடுத்து அந்த பாலை ஆறு மணி நேரம் புளிக்க வைத்து எடுத்துக்கொள்ளவும். பின் அந்த புளித்த தண்ணீரை தனியாக எடுத்துவிட்டு புதியதாக நான்கு மடங்கு தண்ணீர் சேர்க்கவும். பின் சீனியை கடாயில் போட்டு சிவப்பு நிறமாக சீனி மாறும் வரை அடுப்பில் வைக்கவும். பின் புளித்த தண்ணீரை தேவையான அளவு விட்டு கிண்டிக்கொண்டே இருக்கவும். சீனிப்பாகு நன்றாக சிவப்பு நிறத்தில் வந்தவுடன் புளிக்க வைத்திருந்த பாலை ஊற்றி மேலும் கிண்டிக்கொண்டே இருக்கவும். இடையிடையே நெய் விட்டு கிண்டிக்கொண்டே இருக்கவும். அல்வா நன்றாக இறுகியவுடன் பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்தவுடன் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை போட்டு கிண்டி ஒரு நிமிடம் கழித்து இறக்கிவிடவும். பின் ஏலக்காய் மற்றும் ஜாதிக்காய் பொடியை சேர்த்து கிண்டினால் சுவையான திருநெல்வேலி அல்வா தயார். என்ன நேர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? சகோதரர் அவர்கள் மிக அருமையான சுவையான திருநெல்வேலி அல்வா நமக்கு செஞ்சு காமிச்சாங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டிலே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பாருங்க. இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.